இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று கருத்தரங்கம் நடக்க போது இந்த முப்பதாவது கருத்தரங்கில் பத்துக்கும் மேற்பட்ட விதவிதமான தலைப்புகளில் நம்மள்கிட்ட சொற்பழிவாற்ற இருக்கிறார்கள் இந்த விழாவிற்கு வருகை புரியக்கூடிய அனைத்து பார்வையாளர்களுக்கும் நூத்தி எட்டு கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் போன மாதமும் மிக சிறப்பான முறையில நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்திருந்தாங்க இந்த மாதமும் அதே மாதிரி நிறைய நபர்கள் வரப்போறாங்க எல்லாருக்கும் அறிவு பசிக்கான நிறைய விஷயங்கள் ஞானம் பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பதாவது ஜோதிட கருத்தரங்கம் கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பதாவது பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர் திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் அவர்கள் பி கே அஸ்ட்ராலஜி சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காப் பிஜிடிசிஏ எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்து விளக்கு ஏற்றுதல் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர் உயர்திரு ராகவேந்திரா அவர்கள் ஓய்வு பெற்ற கேவிபி மேனேஜர் திருச்செங்கோடு சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு வெற்றிகளை அள்ளித்தரும் நட்சத்திர சுற்றமங்கள் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் கோவை தலைப்பு யோகியால் வெற்றி பெறும் யோகம் யாருக்கு பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு மாணிக்கம் அவர்கள் சேலம் தலைப்பு ஒன்பதாம் பாவத்தின் சிறப்புகள் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு ஜோதிடத்தின் மருத்துவத்தின் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் ஜோதிட தாந்திரிக பரிகார நிலையம் திருச்சி தலைப்பு காரிய தடை விலக தாந்திரிக பரிகாரங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் நட்சத்திர ஜோதிடர் உயர்திரு பாலமுருகன் அவர்கள் கோவை தலைப்பு வைநாசிக நட்சத்திரத்தின் ரகசியங்கள் ராஜநிலை ஜோதிடர் திருமதி வினோதினி அவர்கள் கோவை தலைப்பு சுப எண்களும் அசுப எண்களும் தரும் பலன்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு திரு சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை தலைப்பு

பெங்களூர் தலைப்பு பனிரெண்டு லக்னமும் கருணாநாதன் செயல்பாடும் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் இலவசமாக நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பமுள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம் மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு